70 கோடி மதிப்புள்ள மாநகராட்சி மீட்பு. மீட்கப்பட்ட இடத்தில் புதிய மார்க்கெட் கட்ட முடிவு செய்த மேயர் ஜெகன். தூத்துக்குடி மாநகராட்சி கட்டுப்பாட்டில் 1920ஆம் ஆண்டு கட்டப்பட்ட வஉசி சந்தை செயல்பட்டு வருகிறது. இந்த மார்க்கெட்டில் அனைத்து வகையான கடைகளும் இயங்கி வருகிறது. இந்த மார்க்கெட்டில் அனைத்து வகையான கடைகளும் இயங்கி வருகிறது. பல கடைகளை அந்தந்த கடையை நடத்தி வருபவர்கள் புதியதாக கட்டியுள்ளனர். பாதிக்கும் மேற்பட்ட கடைகள் கட்டப்படாமல் சிதைந்த நிலைமையிலும் கடைகள் உள்ளது. இந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் கடந்த மாதம் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு தூத்துக்குடி மாநகராட்சிக்கு பல்வேறு வகைகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார். அதன்படி வஉசி மார்க்கெட் புதியதாக கட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் வியாபாரிகள் புதியதாக கட்ட வேண்டாம் என்று மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமியை சந்தித்து முறையிட்டனர். அதுபோல சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவனிடம் கூறியதை அடுத்து அமைச்சர் நேருவுக்கு அமைச்சர் கீதா ஜீவன் வஉசி மார்க்கெட்டை இடித்து கட்ட வேண்டாம், அப்படி கட்ட வேண்டும் என்றால் புதியதாக ஒரு இடத்தில் மார்க்கெட் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார். இதனையடுத்து கடந்த 3 வருடங்களில் தூத்துக்குடி மாநகராட்சிக்கு சொந்தமான ஆக்கிரமிப்பில் இருந்த பல்வேறு இடங்களை கண்டறிந்து மாநகராட்சி மேயர் ஜெகன் மீட்டுள்ளார். அதன்படி 3 ஆண்டுகளில் 75 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆக்கிரமிப்பு இடங்கள் மீட்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் திருச்செந்தூர் சாலை காமராஜர் கல்லூரி அருகில் மாநகராட்சிக்கு சொந்தமான 1 ஏக்கர் இடம் உள்ளது. இந்த இடத்தை 2 தினங்களுக்கு முன்பு மாநகராட்சி மேயர் ஜெகன் நேரில் சென்று பார்வையிட்டார். அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அதன்படி அந்த இடத்தில் புதியதாக மார்க்கெட் கட்ட நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளது. பல்வேறு அதிநவீன வசதிகளுடன் இந்த மார்க்கெட் கட்டப்பட உள்ளது. வாகனங்கள் நிறுத்துமிடம், கழிப்பறை, ஓய்வறை, பல்வேறு வகைகள் கடைகள் உள்ளிட்டவைகளை கட்டுவதற்கான நடவடிக்கையை மாநகராட்சி மேயர் ஜெகன் உத்தரவின் பேரில் அதிகாரிகள் அதற்கான நடவடிக்கையை தற்போது துவங்கியுள்ளனர். எந்த வகையில் கட்டப்படுவது, அதற்கான தொகை எவ்வளவு உள்ளிட்ட விவரங்களை வரைபடத்துடன் தமிழக முதலமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர் KN Nehru ஆகியோரின் கவனத்திற்கு கொண்டு சென்று அவர்களின் ஒப்புதலுடன் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மேற்பார்வையில் விரைவில் அதற்கான பணிகள் துவங்கும் என்று தெரிய வருகிறது. ஐக்கிய வியாபாரிகள் சங்கத்தினர் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமியை சந்தித்துவிட்டு கூறுகையில், மார்க்கெட்டில் கடை நடத்தும் வியாபாரிகள் அனைவரும் பல்வேறு வகைகளில் கடன்கள் பெற்று லோன் பெற்று வியாபாரம் செய்து வருகிறோம். கடைகளை இடித்து கட்டும் பொழுது அந்த காலகட்டத்தில் நாங்கள் மிகவும் சிரமப்படுவோம். எங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று மேயர் ஜெகனை சந்தித்து முறையிட்டோம். அதற்கு மாநகராட்சி மேயர் ஜெகன் வியாபாரிகள் சங்கத்திலிருந்து கடைகள் கட்ட வேண்டாம் என்று தீர்மானம் நிறைவேற்றி ஒவ்வொரு கடைக்காரரிடமும் கடிதம் பெற்று தருமாறு கூறியுள்ளார். அதனையும் தயார் செய்து மாநகராட்சி மேயர் ஜெகனிடம் ஒப்படைத்துள்ளோம் என்று வியாபாரிகள் சங்கத்தினர் கூறியுள்ளனர். ஆகையால் வியாபாரிகள் பாதிக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் மாநகராட்சி மேயர் ஜெகன் 3 வருடங்களில் 75 கோடி ரூபாய் மதிப்புள்ள மாநகராட்சி இடங்களை மீட்டு ஒரு இடத்தில் புதியதாக மார்க்கெட் கட்ட முடிவு செய்துள்ளார். அதற்கு பொதுமக்கள் மத்தியில் மாபெரும் வரவேற்பு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை மாநகராட்சி மேயராக இருந்த எந்த ஒரு மேயரும் மாநகராட்சி இடத்தை மீட்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. ஆனால் தூத்துக்குடி மாநகராட்சி மேயராக பதவியேற்றுள்ள மேயர் ஜெகன் 3 வருடங்களில் இதுவரை 75 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடங்கள் மீட்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் தூத்துக்குடி மாநகராட்சி மேயராக பதவியேற்றுள்ள ஜெகன் அவர்கள் மூலமாக 3 வருடங்களில் இதுவரை 75 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடங்கள் மீட்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
விஓசி மார்க்கெட்லேருந்து வந்திருக்கோம். மாநகர சொந்தமான மார்க்கெட்டு. நேற்று வடக்கு மண்டல கூட்டம் நடக்கும்போது அங்கே வந்து நம்ம மரியாதைக்குரிய மேயர் அவர்கள் வந்து நம்ம மார்க்கெட்டை வந்து இடித்து கட்டுறதுக்காண்டி நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வந்தோம். இன்றைக்கி காலையில் அது பேப்பர் நியூஸ்லேயும் பார்த்தோம். அது சம்மந்தமாக நம்ம மேயர் அவர்களை பார்த்து பேசுகிறதுக்காக வந்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி இடித்து கட்டணும் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்களோட விருப்பப்படி தான் அதெல்லாம் நடக்கும். அதனால் நீங்கள் கலந்து பேசிட்டு உங்களோட முடிவு என்னங்கிறத சொல்லுங்கள். இல்லை வேண்டாம் அப்படின்னா ப்ராப்பராக எங்களுக்கு வந்து எல்லா கடைகளும் லெட்டர் எழுதி கொடுத்து எங்களுக்கு நாங்கள் இப்போ தான் கட்டியிருக்கோம், நல்ல நிலைமையில தான் கடைகள்லாம் இருக்குது, 100 வருஷம் பழமையான மார்க்கெட்னாலும் நாங்கள் எல்லாமே புதுசாக கட்டியிருக்கோம், அதனால் நல்ல நிலைமையில தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதை வந்து ப்ராப்பராக மேலிடத்துக்கு அனுப்பி உங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுக்கோம் அப்படின்ட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் மேயரை பார்த்து இந்த பதில் வாங்கினதுனால. அதனால் ஒரு திருப்தியோடு நாங்கள் போகிறோம். சாயங்காலம் மீட்டிங் போட்டு எங்கள் வியாபாரத்தை கலந்து பேசி என்ன முடிவுங்கிறது நாங்கள் அந்த மேயர்கிட்ட வந்து நாங்கள் தகவல் சொல்லுவோம்.
திரும்ப எப்போ மேயர்கிட்ட வந்து சொல்லுவீங்க லெட்டர் கொடுக்குறதுக்கு?
இல்லை, இன்னைக்கு சாயங்காலம் மீட்டிங் இருக்குது. மீட்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துடும்.
ஆமாம்.